Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவ்னிங் ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். எந்த கப்பில் மாவு எடுக்க போகிறோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்து ஊற போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து இங்கே வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு புடலங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த புடலங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சைடு கார்னர் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டர் பகுதியில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்த இந்த புடலங்காய்க்கு சென்டரில் இருக்கிற அந்த விதை பகுதியெல்லாம் எடுத்துடணும். நம்ம அந்த புடலங்காய்க்கு இந்த கார்னர் பகுதியும் இந்த விதை பகுதியும் சேர்த்து நம்ம ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். புடலங்காய் வாங்கும்போது நல்லா பிஞ்சாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பொரியல் பண்ணுறதுக்கும் சரி, அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த புடலங்காய் ரவுண்டாக கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸில் வேணுனாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அல்லது சின்ன சைஸில் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் ரிங் மாதிரி கட் பண்ணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த விதை பகுதியும் அதே மாதிரி இந்த கார்னர் பகுதியும் நான் அந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து நான் பொரியல் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற புடலங்காயை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கூட நம்ம இதை வந்து ஊற வச்சுக்கலாம் அந்த அரிசியை. இப்போ இந்த அரிசி நல்லா ஊறி போயிருக்குது. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த வரமிளகாயை சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதுக்கு மேலே ஒரு சில பொருட்களை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் அரைச்சி எடுத்து அந்த அரிசி மாவை நம்ம சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ Bajji மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி Bajji மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவை நம்ம வந்து அரைச்சி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி மாவு இருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ரிங்கை வந்து இந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த புடலங்காயை இந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு இதில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
எண்ணெயில் போடும்போது நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடுற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம மேலே மேலே போட்டோம் அப்படின்னாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு வரும். இப்போ இந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மேலே எழும்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த புடலங்காய் பஜ்ஜி பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இதுவே சூடு ஆறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக வந்து அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. புடலங்காய் நீர்க்காய் அப்படின்றதுனால நீங்கள் சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆறினதுக்கப்புறமும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த புடலங்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரி செய்து கொடுங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிளை செய்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வெஜிடபிள்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்படட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற ரெசிபிஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.